ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கான தமிழ், அதில் ஒருமை பன்மை பிழை நீக்குதல். இந்த ஒருமை பன்மை பிழை நீக்குதல் ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து உள்ள பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு வாக்கியத்தில் எழுவாய் பன்மையில் இருக்கும் பொழுது பயனிலையும் பன்மையில் தான் இருக்க வேண்டும். இது ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஒரு வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா எழுவாய் வந்து பன்மையில் இருக்கும்போது பயனிலையும் பன்மையில் தான் முடியணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உயர்திணை எழுவாய் உயர்திணை பயனிலை பெற்று வரும். உயர்திணை எழுவாய் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே உயர்திணை பயனிலை தான் பெற்று வரும். அதே போன்று அக்ரிணை எழுவாய்க்கு பின் அக்ரிணை வினைமுற்று வர வேண்டும். எப்படி உயர்திணை எழுவாய்க்கு உயர்திணை பய பயனிலை வருதோ அதே மாதிரி அக்ரிணை எழுவாய்க்கு அக்ரிணை வினைமுற்று வரணும். இந்த எழுவாய் பார்த்தீங்கன்னா ஐந்து பால்கள் இதில் எதில் இருக்கோ அதற்கேற்ற மாதிரி வினைமுற்றை நம்ம பயன்படுத்தணும். எழுவாய் வந்து எந்த பால், அதாவது ஐந்து பாலில் எதில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வினைமுற்றை பயன்படுத்தணும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கல்விகுதி பெற்ற எழுவாய் வினைமுற்றிலும் பார்த்தீங்கன்னா கல்விகுதி பெற்று தான் வரணுமா. கல்விகுதி பெற்ற எழுவாய் வினைமுற்றிலும் அது கல்விகுதியில தான் முடியணும். எழுவாய் எப்பவுமே பெயர்ச்சொல்லாக தான் இருக்கும், பார்த்துருப்போம். அதே போன்று அற்விகுதி பெற்றிருந்தால் வினைமுற்றிலும் அற்விகுதி பெற்று தான் வரும். கல் அர் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எழுவாய் அல் கல் அல் சாரி கல் அர் இந்த எழுவாய் வந்து வினைமுற்றிலும் கல் அர்ல தான் முடியணும். அடுத்து எழுவாய் ஒருமையின் வினைமுற்றும் ஒருமையாகவே இருக்க வேண்டும். எழுவாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையாக இருந்துச்சுன்னா வினைமுற்றும் ஒருமையாகவே இருக்கணும். நம்ம பார்த்துருப்போம், அக்ரிணையில் ஒருமை வந்துன்னா அன்றுன்னு போடுவோம், அதில் பன்மை வந்தால் அல்லன்னு போடுவோம். உயர்திணையில் ஒருமை வந்துன்னா ஆண்பாலாக இருந்தால் அல்லன்னு போடுவோம், பெண் பாலாக இருந்தால் அல்லல் போடுவோம். இதே பலர்பாலாக இருந்தால் அல்லர்னு போடுவோம். அடுத்து கூறியது குறள் ஒரே தொடரில் இடம்பெறக்கூடாது. கூறியது கூறியது குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தொடரில் இடம்பெறக்கூடாது. அடுத்து வாக்கியத்தில் உயர்திணை அக்ரிணை பெயர்கள் கலந்து வந்தால், ஒரு வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா உயர்திணை ப்ளஸ் அக்ரிணை பெயர்கள் வந்து கலந்து வந்தால் அதோட பயனிலை பார்த்தீங்கன்னா உயர்திணை பயனிலை கொண்டும் இழிவு கருதின் அக்ரிணை பயனிலை கொண்டும் வாக்கியத்தை முடிக்க வேண்டும். ஒரு வாக்கியத்தில் ரெண்டுமே, அதாவது உயர்திணை அக்ரிணை ரெண்டுமே சேர்ந்து வந்ததுன்னா இந்த மாதிரி முடிக்கணும்னு சொல்றாங்க. இப்போ சில எக்ஸ் எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, பார்ப்போம். தங்கை வருகிறது, தங்கை வருகிறது, தங்கை வருகிறாள் என்று தான் போடணும்.
பெண்பால் உயர்திணை. தம்பி வந்தார், தம்பி வந்தான் என்று முடியணும். மாணவர்கள் எழுதினர். இப்பதான் பார்த்தோம், எழுவாய் வந்து கல்லுல முடிஞ்சா பயனிலையும் கல்லுல தான் முடியணும். மாணவர்கள் எழுதினார்கள். ஆசிரியர் பலர் வந்தார்கள். ஆசிரியர் பலர் வந்தார்கள். ஆசிரியர் பலர் வந்தனர். எழுவாய் ஒருமையில இருந்தா பயனிலையும் ஒருமையில தான் முடியணும். ஆசிரியர் பலர் வந்தனர். மங்கையர்க்கரசி பேசினார். மங்கையர்க்கரசியார் பேசினார். பேசினால் இருக்கு, இங்க பேசினார். என் எழுதுகோள் இதுவல்ல. அக்ரிணை பெயர்ல ஒருமை வந்ததுன்னா அன்றுன்னு வரணும்னு பார்த்துருப்போம். என் எழுதுகோள் இதுவன்று. அவன் மாணவன் அல்ல. அவன் மாணவன் அல்லன் அப்படின்னு வரணும். ஆண்பாளா இருக்க ஆண்பாளா இருக்கிறதால இது அல்லன் என்று வரும். இதுவே மாணவி அவள் வந்திருந்தா இங்க அல்லன் வந்திருக்கும். உடைகள் கிழிந்து விட்டது. உடைகள் கிழிந்து விட்டன. அடுத்து செழியன் என்று ஒரு புதிய நூல் ஒன்று வாங்கினான். செழியன் என்று ஒரு என்று புதிய நூல் ஒன்று வாங்கினான் வரும். ஒரு என்று பார்த்தீங்கன்னா இங்க வராது. தலைவர் நாளை வந்தார். தலைவர் நாளை வருவார். ஆமைகள் வேகமாக ஓடாது. ஆமைகள் வேகமாக ஓடா. பன்மையாக இருக்கிறதால ஓடா என்றுதான் வரணும். நதிகள் தோன்றும் இடத்தில் சிறியதாய் இருக்கும். நதிகள் தோன்றும் இடத்தில் சிறியனவாய் இருக்கும். தலைவர் தன் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். தலைவர் தம் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். இங்க பார்த்தீங்கன்னா தன் வந்திருக்கும். இங்க தலைவர் வந்ததால இங்க தம் வரும். ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. ஒவ்வொரு ஊரிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொன்மையானது. தொல்காப்பியம் எனும் இலக்கண நூல் தொன்மையானது. இங்க என்றன் வந்திருக்கு, இங்க என்னும் இருக்கும். மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர். லாஸ்டா பார்த்தோம்னா அக்ரணை உயர்திணை கலந்து வந்ததுன்னா கரெக்டாக முடியும்னு சொல்லியிருப்பாங்க. மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர். மூடனும் மாடும் குளத்தில் குளித்தன. ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றனர். ஆற்று வெள்ளத்தில் மரங்களும் குடிசைகளும் மக்களும் மிதந்து சென்றன. இந்த மாதிரி தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா வழுவு சொற்களை நீக்குதல். வழுவு சொற்கள்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சிகப்புன்னு கொடுத்துருப்பாங்க. சிகப்பு, இது கரெக்டான சொற்கள் என்ன பார்த்தீங்கன்னா சிவப்பு என்று தான் வரும். சிகப்பு என்பதை சிவப்பு என்று எழுதணும். அடுத்து அகண்ட. அகண்ட என்பது பார்த்தீங்கன்னா அகன்ற, அதுகள், அவை.
அருவாமனை, இதை பார்த்தீங்கன்னா அரிவாள் மனைன்னு எழுதணும். அருவாமனை நம்ம சொல்லும்போது அருவாமனைன்னு சொல்லுவோம், அரிவாள் மனை. அருகாமையில் அருகில். அருவருப்பு, பாருங்க ஸ்பெல்லிங் அப்படியே மாறி இருக்கு, அருவருப்பு. அடுத்து அங்கிட்டு அங்கு. அமர்க்களம் அமர்க்களம். அத்தினி அத்தனை. அவுத்து அவிழ்த்து. ஆற்று ஆயிற்று. இரும்பல் இருமல், இதான் கரெக்டு, இரும்பல் வராது, இருமல். அடுத்து இறங்கிட்டு இறங்கு. இறைச்சி இறைச்சி இறைச்சின்னு போடணும். இவை அன்று இவை அல்ல. ஈர்கலி ஈர்க்கொல்லி. உடைமை உடைமை, உடைமைன்னு கொடுத்துருப்பாங்க, நம்ம உடைமை எழுதணும். உரிச்சி உரித்து. ஊரணி ஊருணி. ஒத்தடம் ஒற்றடம். ஒன்பது ஒன்பது. கரம் கரம். கயறு கவுறு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கயிறு என்று தான் வரும். அடுத்து அருணை கயிறு, அரஞ்ஞான் கயிறு என்று வரும். அடுத்து புஞ்சை அப்படின்னா புன்சை, நன்சை புன்சைன்னு சொல்லுவாங்க. பாவக்காய் பாகற்காய். தவக்கலை தவளை. குரங்கு குரங்கு. முயற்சித்தார் முயன்றார். பேரன் பெயரன். வேர்வை வியர்வை. இடதுபுறம்னா இடப்புறம், இடதுபுறம் வரக்கூடாது, இடப்புறம் தான் வரும். உசிறு உயிர். எண்பது எண்பது. ஒருவல் ஒருத்தி. அடுத்து ஒரு கால் ஒரு கால். கத்திரிக்காய் கத்தரிக்காய், இந்த திரின்னு கொடுத்துருப்பாங்க, இங்கே தரின்னு கொடுப்பாங்க. கத்தரிக்காய். கம்பிளி கம்பளி. கரம் கரம் அப்படி பார்த்துருக்கோம். காக்கா காக்கை. கிரணம் கிரகணம். குடக்கூழி குடிக்கூலி. கோர்வை கோவை. சமையல் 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 வந்திருக்கு, இங்கே சமையல் வந்திருக்கு. சிலது சில. அப்லாம் அப்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கே அப்பளம். அடமலை அடைமழை. ஆத்திற்கு ஆற்றிற்கு. ஆம் ஆம்பிள்ளை ஆண் பிள்ளை. இடது பக்கம் இடப்பக்கம், இடது என்றத விட இடப்பக்கம் என்று தான் வரும். இடது கை இடக்கை. இளநீ இளநீர். இடைப்போடு எடைப்போடு. இத்து போதல் இற்று போதல். உசிர் உயிர். உந்தன் உன்றன். உலர்ந்து உலர்ந்து. என்ன என்னைய எண்ணெய். ஒரு கால் ஒரு கால் அப்படி பார்த்தோம். ஒட்டரை ஒட்டடை, ஒட்டரைன்னு சொல்லக்கூடாது ஒட்டடை. கடப்பாறை கடப்பாறை. இசிக்கின்றான் இழிக்கின்றான். காத்து காற்று. ஆத்தக்கரை ஆற்றங்கரை. காவா வாய்க்கால். தோப்பனார் தகப்பனார்.
வண்ணாத்தி பூச்சி வண்ணத்து பூச்சி, பேத்தி பெயர்த்தி, இத்தினை இத்தனை, இடைப்போடு எடைப்போடு, எழவு இழவு. அடுத்து கண்ணாலம் கல்யாணம், கண்ணாலம் கல்யாணம், கடக்கால் கடைக்கால், கவுளி கவலி, கட்டிடம் கட்டடம், கருவேற்பிழை கறிவேப்பிலை, கருவேப்பிலை கூடாது கறிவேப்பிலை கறிவேப்பிலை. அடுத்தது கோடாலி கோடாரி, சிலவு செலவு, சீக்காய் சீகைக்காய், நாத்தம் நாற்றம், புண்ணாக்கு, இது வந்து பின்னாக்கு என்று வரணும், புண்ணாக்கு பின்னாக்கு என்று வரணும். அடுத்து மாயிலை மாவிலை, முழுங்கு விழுங்கு, மெனக்கெட்டு வினைக்கெட்டு. அடுத்து முந்தானி முன்றானை, ரெம்ப நிரம்ப, வலது பக்கம் வலப்பக்கம், வெய் வெய்யல் வெயில். அடுத்து தமையன் அப்படின்னா தமையன், நஞ்ச நன்சை, நனவு நினைவு, நோன்பு நோன்பு, முழித்தான் என்று சொல்லக்கூடாது விழித்தான், மோர்ந்து மோந்து, முன்னூறு முன்னூறு, வயறு வயிறு, வெண்கலம் வெண்கலம், வேணும் வேண்டும், வைக்கால் வைக்கோல். அடுத்தது பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியக்கு இணையான தமிழ் சொல். இதெல்லாம் போர்ச்சுகீசிய சொல், அதற்கு இணையான தமிழ் சொல் இதெல்லாம். சொற்கள் தமிழ் சொற்கள்: அலமாரி நெடும்பேழை, சாவி திறவுகோல், உருது என்றால் தமிழ், ஆசாமி என்றால் ஆள், இலாக்கா துறை, இதை அப்படி பார்த்துருப்பாங்க எல்லாரும். உருமால் மேலாடை, உருமால்னா மேலாடை, கஜானா கருவூலம், காலி வெற்றிடம், கிஸ்தி வரி, தாலுகா ஆபீஸ் வட்டாட்சியர் அலுவலகம், கெஜம் மூன்றடி, சர்க்கார் அரசு, டோபிகானா துணி வெளுப்பவன். அடுத்து தராசு துலாக்கோல், நபர் ஆள், அக்கறை அவசியம், அக்கறைனா அவசியம் வரும், அதிகம் மிகுதி. அடுத்தது கிராம்புனா கிராம்பும் லவங்கமும் ஒரே சொல் தான் போல இருக்கு. கிராம்பு லவங்கம். சன்னல் காலதர், இது ஓல்டு புக்கு போட்டிருப்பாங்க. சன்னல் காலதர், அசல் முதல், ஆஜர் வருகை. சன்னல் என்பது தமிழ் சொல் கிடையாது. அடுத்து குமஸ்தா காஜ் நடுவர், சிபாரிசு பரிந்துரை, சந்தா கட்டணம்.
ஜில்லானா மாவட்டம், டேரா கூடாரம், தமாஸ் வேடிக்கை, பட்டாசு. பட்டாசு என்பது பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் கிடையாது போல இருக்கு. சீன வெடி. பராசு காவல். ஜோபி சட்டைப்பை, ஜாலம் வஞ்சனை, சதா எப்பொழுதும், கைதி சிறைப்பட்டவன், குசால் உல்லாசம், கம்மி குறைவு தான் அப்படி பார்த்துருப்போம். அல்லானா கடவுள். இதான் போர்ச்சுகீசி சொல் இதெல்லாம். உப உபநிஷயம் சமய சொற்பொழிவு. லஞ்சம் பரிதானம். இராணுவம் படை. இராணுவம் என்பது தமிழ் சொல் கிடையாது, படை மட்டும்தான் தமிழ் சொல். ரம்பம் வாள், ஆஸ்தி சொத்து. அடுத்து அர்ச்சனை மலரிட்டு, அவயம் உறுப்பு, அனுகிரகணம் அருள் செய்தல், அனுபவம் பட்டறிவு பார்த்துருப்போம். அனுமானம் உய்த்தறிதல். பிரயாணிகள்னா வழி செலவினர். பாஷை மொழி, பாலகன் குழந்தை, பார்வதி மலைமகள், பந்துகள் உறவினர்கள். இது புதுசாக இருக்கு. பந்துகள் உறவினர். பரீட்சை தீர்வு, பஜனை வழிபாடு, பத்தினி கற்பனங்கு, பரிகாசம் நகையாடல், பகிரங்கம் வெளிப்படையாக சொல்றது, நகரம் அப்படின்னா பேரூர், திருப்தி உள நிறைவு, சுத்தம்னா துப்புரவு, சுத்தம் துப்புரவு, ஜலதோஷம் நீர்க்கோவை, ஜலதோஷம் நீர்க்கோவை தடுமம், சமுதாயம் மண்பதை. ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you.